ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு உங்களுக்கு தான் இந்த வீடியோ. எண்ணெய் ஊற்றிக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் போதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம், தாளிச்சு விட்டுக்கலாம். நானும் புரட்டாசி சனி கும்பிட்ற வரைக்கும் நான்வெஜ் எதுவுமே சாப்பிட மாட்டேங்க. நீங்களும் நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரிசா இல்லைனா நயன்தாரா, கறி இல்லைனா நமக்கு காளான், அவ்வளோதானே. வெங்காயம் பச்சை மிளகெல்லாம் போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வதங்கி சுருண்டு வரட்டும். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி போட்டுக்கலாம். நம்ம வேறு எதுவுமே இதில் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, அதனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. நான் ஒரு பாக்கெட் காளான் வாங்கி நல்லா கழுவி நறுக்கி வச்சுருக்கேங்க. அதை நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து மொட்டு காளான். மொட்டு காளான் ரொம் எந்த காளானாக இருந்தாலும் சரிங்க, ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. இது தண்ணி விடும் பாருங்க, தண்ணி விட்டு அதிலே சுருண்டு வந்துடும். ரொம்ப நேரம் இதை வேக வைக்க தேவையே இல்லை. வேக வைக்கக்கூடாது, அதாவது ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாத பொருட்களில் இதுவும் ஒன்றுங்க. பாருங்கள், காளான் நல்லா தண்ணி விட்டு வதங்கி வந்துட்டுருக்குது. இதுக்கு வந்து நம்ம வேறு எந்த மசாலாவும் போட போகிறது இல்லைங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, இது மூணு மட்டும்தான் போட போகிறோம். இதுவே நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து விட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இதோட மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அவ்வளோதான், சுவையான காளான் கிரேவி ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.